Friends, welcome to Kolkata Tamizhachi. சத்தீஸ்கரில் இன்றைக்கி ஒம்பது டிகிரி கிட்டே இருக்குது. பனியும் இருக்குது, மழையும் பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் சச்சேராவா. சச்சேரா அப்படின்னா அந்த குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு வீடாக போயிட்டு அரிசி, நெல், பணம் அதெல்லாம் கொடுப்பாங்களாம். சச்சேரான்னு போய் ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் கத்துவாங்களாம். ஸோ அது என்னென்ன இங்கே நடக்குது, அது என்ன ப்ராசஸ்ஸு, எதுக்காக அப்படி பண்ணுறாங்க, அது எல்லாமே தான் பார்க்க போகிறோம். இங்கே போகிற குழந்தைங்க எல்லாருமே வந்து கையில் பையோடு போயிட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ அதுக்கு தான் போயிட்டுருக்கோங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வீட்டில் எல்லாருக்கும் அரிசி போட்டிருக்காங்க, அதை போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இன்னொரு ஒரு கேங் போயிட்டுருக்காங்க. கிளம்பும் போது கொஞ்சம் பேர் தான் கிளம்பியிருந்தாங்க. இப்போ எவ்வளோ பேர் ஆயிட்டாங்க பாருங்க. சரியான கூட்டம். காலையில் பனியோட எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க செச்சேரா செச்சேரான்னு. அதிகம் வந்து அரிசி தான் கொடுக்குறாங்க. இந்த வீட்லேயுமே இப்போ அரிசி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு வீடாக அரிசி வாங்கிட்டு போகிறோம். கிராமமாக இருந்தால் நெல் தான் தருவாங்க. இதுக்கு முன்னாடியும் கூட பழைய காலத்துலலாம் வந்து நெல் தான் தருவாங்க. பட் இப்போ வந்து நெல்லுலாம் இங்கே யாரும் அறுவடை பண்ணுறதில்ல. ஸோ அரிசி தராங்க. ஸோ நெல்லை விற்றுட்டு அந்த பணத்தை வந்து பாருங்கள் கத்துறாங்க. நெல்லை விற்று அந்த பணத்தை வந்து எல்லோரும் பிரித்து எடுத்துக்குவாங்களாம். ஸோ இப்போ அரிசி கொடுக்குறாங்க. அரிசியை விற்று எல்லோரும் பிரித்து எடுத்துக்குவாங்களாம். ஸோ அதுதான் இந்த சச்சேராவோட ஸ்பெஷல் திங். எல்லோரும் கை காட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க கமெண்ட்டில். யாரோ செச்சேரா சொல்லிட்டு அரிசிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே போயிட்டு இந்த குளத்தை பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. காலையில் சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. அங்கே வந்து கோயில் இருக்குது. அது வந்து மகமாயா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அம்மன் தான். அம்மன் நம்ம மகமாயின்னு சொல்லுவோம்ல, இவங்க வந்து மகமாயின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயில், அதுக்கு பின்னாடி குளம். எருக்கம்பூ பறிச்சிட்ருக்காங்க சாமிக்கு போடுறதுக்கு. நெக்ஸ்ட் இங்கே ஒரு கடை இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த பசங்களுக்கு பணம் கொடுத்துருந்தாங்க. இவங்களுக்கு என்ன தராங்க அப்படின்ட்டு பார்க்கலாம்.
आठ जन देखा है, नौ जन है, नौ। हाँ हाँ, धानी और गिन लेवा। चार दो छः, छः और तीन नौ। ये सब लोग जाओ, इज्जत से सब एक एक जन बांट लेवा।
எல்லாருக்கும் சாக்லேட் தராங்க இந்த கடையில். ஃபஸ்ட்டு போன பசங்களுக்கு வந்து பணம் கொடுத்துருந்தாங்க, நான் பார்த்தேன், வாங்கிட்டு போனாங்க. சாக்லேட் காட்டு.
और वीडियो
ஆ கொடுத்துருக்காங்க பாருங்க எல்லாருக்கும் சாக்லேட்.
चलो आओ इधर।
இவங்களும் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்குறாங்க.
हाँ हाँ।
இன்னொரு ஒரு கேங், அவங்களுமே சச்சேரா கேட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க சைக்கிளில் வச்சு தள்ளிட்டு வராங்க. அவ்வளோ அரிசி கிடச்சிருக்கு அவங்களுக்கு. ஓ, இவங்க வந்து நெல் தர போகிறாங்க போல. என்ன நெல்லா கொடுக்குறாங்க?
अरे तोर तो अभी बोहनी नहीं हुआ है वो।
பாருங்க, நெல் தராங்க.
தங்கச்சியோட தங்கச்சியோட டைம்.
இந்த தெரு முழுக்க வந்து முஸ்லீம்ஸ் இருக்காங்களாம். ஆனால் கூட கத்துனா சச்சேரான்னு கத்துனா வந்து அரிசி தருவாங்க அப்படின்னு பசங்க சொல்கிறாங்க. மேபி அவங்க இன்னும் எழுந்திருக்கல போல். ஸோ அதனால இந்த வீட்டை விட்டு கிளம்புறோம். இதுக்கு முன்னாடி அரிசி இங்கே வாங்கியிருக்காங்களாம். இந்த வீட்டில் அரிசி இருக்குது, அதில் போய் சச்சேரா கேட்க போகிறாங்க. அந்த கடையில் என்ன தராங்க அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
अरे बापी
<laughs> காடி காடி க்யூட்டாக பப்பி தூங்கிட்டு இருக்கு பாருங்க. போகலாம், என்ன தராங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். எத்தனை பேர் அப்படின்ட்டு கணக்கு கேட்டுட்டு இருக்காங்க.
वो लोग तो आज
I think இவங்களுமே வந்து டாஃபி தான் தர போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ए बाबू हमारा आवाज ज्यादा है।
டாஃபி தான் தராங்க. பேர் இருப்பாங்கன்னு நினச்சி ஒரு டம்ளரில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்காங்க. நெல் கொடுக்குறாங்க. வாங்கியாச்சு, வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இவ்வளோ மாடிங்க இருக்குது, இதெல்லாம் மேயவே போகாது, இங்கே தான் இருக்கும்.
पूरा जाना है ना, मतलब कि रोड उस पार नहीं पर ये
இந்த இந்த மாதிரி தொட்டியில் தண்ணி வைப்பாங்க, அதுலேயே சாப்பாடு அதெல்லாம் போடுவாங்க.
ए रिचा रिचा
சாப்பிட்டு அப்படியே இங்கேயே தான் இருக்கும். இந்த வீட்லேயும் அரிசி
अरे ज्यादा रिचा ऋषिका के घर भी जाएंगे ना। मैं नहीं रिचा पापा उसका क्यों
கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்த வீட்டில் ரெடியாக இருக்காங்க பாட்டிமா அரிசியோட. ஸோ அதனால எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் வந்து கேளுங்க அப்படின்னு மேலே இருந்து சத்தம் கொடுக்குறாங்க. ஸோ அதனால பசங்க அந்த வீட்டுக்கு போய் நின்றுட்டு இருக்காங்க ரெடியாக. பார்த்தீங்களா, அந்த மாதிரி மோளம். அப்புறம் இங்கே ஒரு கேங் போயிட்டுருக்காங்க. அதாவது நம்ம ஊரில் இளைஞர்கள் கேங் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க அங்கே பாருங்க, அவங்க வந்து கையில் மோளம்லாம் வச்சு அடிச்சுட்டு அரிசி வாங்கிட்டு போகிறாங்க. குழந்தைங்க மட்டும்தான் இந்த மாதிரி சச்சேரா வாங்குவாங்கன்னு நினச்சேன். வயசானவங்க கூட இந்த மாதிரி சச்சேரா வாங்குறதுக்கு வந்திருக்காங்க பாருங்கள். சச்சேரான்னு கத்திட்டு இருக்காரு. இந்த வீட்டில் எல்லாரும் சாக்லேட் தந்துட்டு இருக்காங்க பாருங்க.
गैया मेरे हाथ को चाट दिया। ரெண்டு கிடைக்குது.
எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு சாக்லேட் தராங்களா. பசங்கள்லாம் ஒரே ஹாப்பி. குழந்தைங்க தான் வாங்குவாங்கன்னு பெரியவங்க கூட வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க. எங்கள் பாப்பாவோட டியூஷன் மிஸ்ஸோட வீடு. ஸோ இங்கே வந்திருக்காங்க. மிஸ்ஸு வீட்டில் என்ன தராங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். அரிசி தான் தராங்க. ஆல்மோஸ்ட் எல்லா இடமும் சுற்றி வந்துட்டோம். எங்கள் வீட்டு கிட்டத்தில் வந்திருக்கோம். இன்னொரு ஒரு கேங் பாருங்க, எவ்வளோ வச்சுருக்காங்க அரிசி. அந்த பை பூரா அரிசி தான்.
चलो दुकान भी जाएंगे। चल चॉकलेट ले ले जल्दी जा।
மாதிரி மோளம் அடிச்சிட்டு இருக்காங்கன்னா நம்ம ஊரில் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி நிறைய சங்கம் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி டீனேஜ் பசங்க வந்து இந்த மாதிரி மோளம் அடிச்சுட்டு வந்து அரிசியெல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க. அதுதான் இது. ரெண்டு மேங்கோ சாக்லேட் கொடுத்துருக்காங்க. வந்திருக்காங்க செச்சேரா வாங்குறதுக்கு. அரிசி எடுத்துகிட்டு வந்தால் பைசா இருந்தால் கொடுங்க ஆண்டி அப்படின்றாங்க. சரி போயிட்டு பணம் எதனா எடுத்துகிட்டு வரலாம். அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன், பட் பணம் கேட்குறாங்க. இருங்க பணம் கொடுத்துடலாம். நாலு பேர் வந்திருக்காங்க. ஸோ இருபது ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு அஞ்சு ரூபாய் காயின் அதான் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.